ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சில வேலைகளை அப்பப்போ நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் விளைவுகள்லாம் ரொம்ப கம்மி. அதை பற்றின ஒரு அற்புதமான கதை. சிங்கராஜா என்ன பண்ணியிருக்கு, எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டுருக்கு. கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டிருக்கு. மீட்டிங்கை போட்டு என்ன பேசியிருக்கு அப்படின்னா, அதாவது நம்மெல்லாம் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கான், ஒருவேளை உணவு கூட கிடைக்க மாட்டேங்குது சில நேரத்தில், அதனால எல்லாரும் உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ரொம்ப வீக்காக இருக்குங்க. அதனால வாரத்தில் ஒரு நாள் நகைச்சுவை மன்றம்னு சொல்லி ஒன்று ஏற்படுத்துவோம். ஏற்படுத்தி அதில் யார் யாருக்கெல்லாம் நகைச்சுவை சொல்ல தோணுதோ, பேச தோணுதோ, பாட்டு பாட தோணுதோ எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டு மீட்டிங்கில் பேசியிருக்கு. சரின்னு சொல்லி எல்லா விலங்கும் ஓகே ஓகே சிங்கராஜா ஓகே சிங்கராஜான்னு சொல்லிட்டு மறுவாரம் நகைச்சுவை மன்றம் முதல் வாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முத யார் ஜோக் சொல்ல வரான்னா யானை. இதில் என்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னா, ஜோக்கு சொல்லி எல்லாரும் சிரிக்கணும். ஒரு ஆள் சிரிக்கலைன்னா கூட அந்த ஜோக்கு சொல்கிற ஆளுடைய தலை துண்டிக்கப்படும். இப்போ யார் ஜோக் சொல்ல வர்றா? யானை ஜோக் சொல்ல வருது. ஜோக்கை சொல்லுது. சொன்ன உடனே பயங்கரமான சிரிப்பு, எல்லாம் கைதட்டி ஆர்ப்பரிக்கிறாங்க. யானையா இப்படி ஜோக் சொல்லுது, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் சிரிக்குது. இங்கிட்டு திரும்பி பார்த்தா ஆமை மட்டும் இப்படி அமைதியாக இருக்கு. சிங்கராஜா பார்த்துச்சு, யானை இந்த ஆமை சிரிக்கலை, அதனால உன் தலை துண்டிக்கப்படும், தூக்குங்கடா யானையா அப்படின்னா யானையை தூக்கி கொண்டு தலையை வெட்டிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது கரடி ஜோக் சொல்ல வந்திருக்கு. ஜோக் சொல்ல வரும்போது ஜோக்கை சொல்லியிருக்கு. சொன்ன உடனே பார்த்தா எல்லாம் சிரிச்சிருக்கிட்டே, கரடி பார்க்கறதுக்கு தானே கருப்பாக இருக்குது, ஆனால் ஜோக்கு பாரு எப்படி சொல்லுது அப்படி இப்படின்னு மற்ற விலங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்திருக்கு. திரும்பி பார்த்தா இங்கிட்ட ஆமை சிரிக்கவே இல்லை. சிங்கராஜா பார்த்துருக்கு, என்ன ஆமையாரே சிரிக்கவே இல்லை அப்படின்ட்டு, தூக்குங்கடா கரடியை கொண்டு வெட்டுங்கடா தலையை அப்படின்ட்டு கரடி தலையை வெட்டிட்டாங்க. அடுத்து மூணாவதா பார்த்தீங்கன்னா புலி ஜோக்கு சொல்ல வந்திருக்கு. ஜோக்கு சொல்ல ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த ஆமை கக்க பக்க கக்க பக்கன்னு பயங்கரமா சிரிச்சிருக்கு. சந்தேகம் சிங்கத்துக்கு ஒரு சந்தேகம் வந்து வச்சு, என்னடா அது ஜோக்கே சொல்ல அதுக்குள்ள இந்த ஆமை இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது சிங்கராஜா கேட்டிருக்கு, என்ன ஆமை இன்னும் ஜோக்கே சொல்ல அதுக்குள்ள சிரிக்கிற அப்படிங்கும்போது அந்த ஆமை சொல்லியிருக்கு, இல்லை சிங்கராஜா இந்த யானை சொல்லி சொல்ல ஒரு ஜோக்கு அது இப்பத்தே எனக்கு விளங்குது, நான் இப்பதான் அந்த புரிஞ்சே சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு.